தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்யுமாறு வலியுறுத்தி vavuniyaவில் இன்று சத்தியாகிரக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
vavuniya நகரசபை மைதானத்தில் இன்று காலை ஏழு மணியளவில் ஆரம்பமான இந்த சத்தியாகிரக போராட்டத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஏற்பாடு செய்திருந்தது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பிரஜைகள் முன்னணியின் செயலாளர் நாயகமும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜே ஸ்ரீரங்கா உள்ளிட்ட தமிழ் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளும் இந்த சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கு பற்றியிருந்தனர். நீண்ட காலமாக சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் அல்லது அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளின் உறவினர்கள் மற்றும் காணாமல் போனவர்களின் உறவினர்கள் உள்ளிட்ட பெருந்திரளான மக்களும் சத்தியாகிரகத்தில் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். சத்தியாகிரகம் இன்று மாலை நிறைவடைந்ததைத் தொடர்ந்து பொதுக்கூட்டம் ஒன்றும் நடத்தப்பட்டது.
கலந்து கொண்டதற்கு உண்மையான காரணம் வந்து உண்மையில் பலர் சிறைச்சாலைகளிலிருந்து எம்முடன் தொலைபேசியில் பேசினார்கள். அதைவிட நேற்றைய தினம் பாராளுமன்றத்திலே அடைக்கலநாதன் அவர்கள் கூட என்னுடன் பேசினார், இப்படி ஒரு போராட்டத்தை தாங்கள் நடத்த இருப்பதாக. அந்த வகையில் தான் உண்மையில் நாங்கள் இதில் கலந்து கொண்டிருக்கின்றோம். என்று சொன்னால் சுமார் எட்டு மாதங்களுக்கு முன்பு கூட நாங்கள் பாராளுமன்றத்திலே இந்த விடயத்தை பேசுகின்ற பொழுது உண்மையில் பல வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த வாக்குறுதிகள் வந்து நகருகின்ற ஒரு முற்றுப்புள்ளிகளாக இருக்கின்றதை ஒழிய இந்த விடயத்தை அரசோ அல்லது சர்வதேச சமூகமோ உரிய முறையில் கையாண்டிருக்கிறதா என்பது உண்மையில் இன்று வரை ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அதாவது இன்று எல் எல் ஆர் சி என்று கூறப்படுகின்ற இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை வெளிநாட்டுக்கு சென்று இந்த வெளிநாட்டு அமைச்சர்கள் விளங்கப்படுத்துகின்ற பொழுது அமெரிக்க கிலாரி கிளின்டன் அவர்கள் இலங்கையின் இனப்பிரச்சனை சம்பந்தமாகவும் இந்த கைதிகள் சம்பந்தமாகவும் பேசுவார் என்பதுதான் இங்கிருக்கின்ற அரசியல்வாதிகளிடமும் தமிழ் மக்களின் எதிர்பார்ப்பாகவும் இருந்தது. ஆனால் அவர் அங்கு செல்வதற்கு முன்பு ஜனாதிபதி அவர்கள் ஒரு தனிப்பட்டவரின் வீடான டிரானவேசின் வீட்டில் சென்று சரத் பொன்சேகா அவர்களை விடுதலை செய்வதற்கு தான் அமெரிக்காவினதும் சர்வதேசத்தினதும் அழுத்தம் இருந்ததை ஒழிய எமது கைதிகளை விடுதலை செய்வதற்கும் எமது தாய்மார்கள், எமது நண்பர்கள், எமது உறவர்களின் அழுகையை நிறுத்துவதற்கு எந்தவித நடவடிக்கையும் இந்த சர்வதேசம் எடுக்கவில்லை. அன்று எந்த சர்வதேசம், அதாவது நாடுகள் எமது யுத்தத்தை முடிப்பதற்கு பின்னால் நின்று நாங்கள் உங்களுக்கு உதவி செய்கிறோம் என்று கூறி நட்டாத்திலே விட்டதோ அதே சர்வதேசம் இன்றும் எம்மை சரியான வழியில் வழிநடத்துகிறதா என்ற ஒரு கேள்வி எம்மத்தியிலே எழுகிறது. இங்கு கைது செய்யப்பட்டவர்கள் அங்கு அவர்களுக்கு சிறு சிறு உதவிகளை செய்தவர்கள், ஆனால் கப்பல் கப்பலா இங்கு ஆயுதம் நடத்தினவர்கள் இன்று வரை உலா வந்து வருகிறார்கள். இந்த கட்டளை தளபதிகளாக இருந்தவர்கள் இன்னும் அமைச்சர்களாக இருக்கிறார்கள். எனவே இவர்கள் எல்லாம் இப்படி இருக்கின்ற பொழுது சிறு சிறு குற்றம் செய்த சந்தேகத்தின் பேரில் இருக்கின்றவர்களை கைது செய்து வைத்திருப்பதற்கு உண்மையில் சர்வதேசத்தின் அழுத்தத்தை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். தொடர்ந்தும் இந்த போராட்டத்தை செய்து சர்வதேசத்தின் அழுத்தத்தை கொண்டு வருவதனூடாக இவர்களின் விடுதலையை நோக்கி நாங்கள் நகர வேண்டுமே ஒழிய மீண்டும் மீண்டும் நான் எங்களுக்கு தருகின்ற இனப்பிரச்சனைக்கு தருகின்ற உறுதி வாக்கு போல் இவர்களின் விடுதலையும் அமைந்து விடக்கூடாது.
இந்த நாட்டிலே சில நாட்களுக்கு முன்னாலே பிரபலமான அரசியல் கைதியான சரத் பொன்சேகா அவர்கள் விடுவிக்கப்பட்டார். நான் வரவேற்கின்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆனால் அந்த மகிழ்ச்சியை ஏன் அரசாங்கம் தமிழ் மக்கள் தருவதற்கு மறக்கின்றது என்று நான் கேட்க விரும்புகின்றேன். அது எங்களது கேள்வி. ஏன் நாங்கள் தமிழர்கள் என்ற காரணத்தினாலே அரசாங்கம் பாராட்சியம் நடத்துகின்றதா கேள்வி கேட்க விரும்புகின்றேன். அதன் உண்மையாக இருந்தால் இந்த அரசாங்கத்துக்கு எதிரான தமிழ் மக்கள் ஜனநாயக போராட்டம் தொடர்ந்து இந்த நாட்டிலே முன்னெடுக்கப்படும் என்பதை இந்த இடத்திலே தெளிவான முறையிலே கூறி வைக்க விரும்புகின்றேன். சரத் பொன்சேகா சிறைக்கு செல்வதற்கு முன்னாலே சிறைக்கு சென்ற தமிழ் கைதிகள் அங்கே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று சரத் பொன்சேகா வந்துவிட்டார், ஆனால் எங்கள் கைதிகள் அங்கே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இது எந்த ஒரு நியாயம் என்று கேட்க விரும்புகின்றேன். ஆகவே சரத் பொன்சேகா ஒரு நியாயம், தமிழ் மக்களுக்கு ஒரு நியாயமான கேள்வி கேட்க விரும்புகின்றேன்.